நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
எல்லாத்துக்கும் ஒரு அளவு இருக்கு. ஒரு வேலையை கூட உன்னால ஒழுங்கா பண்ண முடியல. நீ இந்த மாதிரி செய்வ நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆக்சுவலி எல்லா தப்பும் என் மேலதான். நான் எல்லா ஸ்டாஃபையும் ஒரே மாதிரி நினைச்சிட்டேன். யாரு?
கௌதம், அது நீங்க ஏன் இவ்ளோ கோவமா இருக்கீங்க? என்ன விஷயம் கௌதம்? எல்லாம் சரியா தானே இருக்கு?
ஹே வித்யா, இங்க ஆபீஸ்ல யாருமே ஒழுங்கா அவங்களோட வேலையை செய்ய மாட்டேங்கிறாங்க. இப்படி பண்ணாங்கன்னா எனக்கு கோவம் வராம வேற என்ன பண்ண சொல்லு? சரி நீ சொல்லு, என்ன விஷயம்?
அது வந்து கௌதம், உத்ரா ஆண்டி திடீர்னு வீட்டை விட்டு போயிட்டு இருக்காங்க.
ஏன்
அவங்க ஏன் போறாங்கன்னு எனக்கும் தெரியல. நீங்க வாங்கல.
அப்படின்னா சரி, நான் உடனே கிளம்பி வீட்டுக்கு வரேன். அதுக்கு முன்னாடி இந்த ஆபீஸ் வேலையை முடிச்சுட்டு வந்துடுறேன்.
ஆ சரி சரி கௌதம்,
நட்ராஜ், ஜெகதீஷ்,
மேடம்.
திங்ஸ் எல்லாம் கார்ல கொண்டு போய் வைங்க.
சரிங்க மேடம்.
எதுக்காக நீங்க எல்லாரும் இவளை இப்படி பாத்துட்டு இருக்கீங்க? இவ என்ன ஊரை விட்டா போறா? பக்கத்துல தானே இருக்கா, எப்ப வேணாலும் போய் பாத்துக்கலாம்.
நான் இப்ப வந்துடுறேன்.
என்னம்மா இதெல்லாம்?
நான் கிளம்புறேன்.
நான் சொல்றதை கொஞ்சம் கேட்டுட்டு போமா. நீ போகிறதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்ல விரும்புறேன். Devayani மனசால கெட்டவ இல்ல. ஆமா, அவ என்ன பண்ணினாலும் அதுக்கு பின்னாடி கண்டிப்பா ஒரு காரணம் இருக்கும். ஆனா அது என்னன்னு எனக்கு தெரியாதும்மா. அது நமக்கு எப்ப தெரிய வருதோ நாம எல்லாருமே சொல்லுவோம் அவ செஞ்சது சரிதான்னு. அவ சார்புல இந்த வயசானவனோட வேண்டுகோள் என்னன்னா,
மாமா,
நீ உங்க அக்காவை எப்பவும் தப்பா நினைக்காதம்மா.
என்ன மாமா நீங்க? நான் என்னைக்குமே அக்காவை தப்பா நினைச்சதே கிடையாது. எனக்கு எல்லாமே நல்லா புரிஞ்சிடுச்சு. அக்காவோட மனசுல எனக்கு என்ன என்ன இடம் இருக்குன்னு தெரிஞ்சிடுச்சு மாமா. இந்த வீட்டுல எனக்கு எந்த இடமும் இல்லை, நல்லா தெரிஞ்சிடுச்சு. நான் தான் தேவையில்லாம இங்க பாரமா இருக்கேன்.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, நீ ஏதோ பைத்தியம் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க.
பைத்தியம்தான் மாமா, நானு பைத்தியம்தான். அதனாலதான் உதவிய அன்பு நினைச்சு தப்பா புரிஞ்சு இங்கே இருந்துட்டு பெரிய பைத்தியக்காரி. ஆனா இப்ப என்னோட தகுதி என்ன நான் புரிஞ்சுக்கிட்டேன் மாமா. எனக்கு நல்லா தெரியும், உங்களால என்னைக்குமே அக்காவை தப்பா நினைக்கவே முடியாது. உங்களுக்கு அவங்களோட எல்லா செயல்களுமே நல்லதா தான் தெரியும் இல்ல? அப்புறம் எனக்கு உங்க மேல கோவம் இல்ல, உண்மையாதான் சொல்றேன். ஏன்னா இன்னைக்கு அவங்க என்கிட்ட இருந்து எல்லா உரிமையுமே பறிச்சுட்டாங்க. நான் கோவப்படல. இப்போ நான் கிளம்புறேன். இல்லைன்னா என்னோட மனசுல இருந்து நான் ஏதாவது தப்பா தப்பா பேசி மனசு காயப்படுத்திட்டு போறேன். நான் சீக்கிரமா கண்ணாடியை போட்டுக்கோங்க. நான் கிளம்புறேன். நீயும் கௌதமும் ஜாக்கிரதையா இருங்க.
ஆண்டி ப்ளீஸ் போகாதீங்க ஆண்டி. உங்க ஞாபகம் எப்பவுமே இருக்கும்.
அப்புறம் நீ அங்கங்கன்னு சும்மா சுத்திட்டு இருக்காம சமையல் வேலையில கவனமா இருக்கணும், சரியா?
நீங்க போயிட்டீங்கன்னா இந்த வீட்டோட கலைய போயிடு உத்ராமா.
பைத்தியக்காரி நீ இருக்கல்ல, எல்லாரும் பத்திரமா இருங்க.
எல்லாரும்.
விடை கொடு விடை கொடு விழியே, கண்ணீரின் பயணம் இது. வழிவிடு வழிவிடு உயிரே, உடல் மட்டும் போகிறது.
உயிர் சுனை ஊற்றிலே நெருப்பினை ஊற்றினாய், பௌர்ணமி கோப்பையில் இருள் குடித்தாய்.
தெரியும் உத்ரா, இன்னைக்கு நான் இந்த உலகத்துல எல்லார விட ரொம்ப கெட்டவளா தெரிஞ்சிருப்பேன். என் கூட பிறந்த தங்கச்சிய எந்த தப்பும் பண்ணாதவள அவமானப்படுத்தி நான் இந்த வீட்டை விட்டு அனுப்பிட்டு இருக்கேன். என்னைக்காவது ஒரு நாள் உனக்கு இது தெரிய வரும். நான் பண்ணது எல்லாமே உன்னோட நல்லதுக்காக தானே உனக்கு தெரிய வரும் உத்ரா.
உள்ளங்கையில் நானே உயிரை ஊற்றி பார்த்தேன், போவதாய் வருகிறாய் 100 முறைதானே.
இன்றே விடை கொடு என்றுனை கேட்கின்ற வார்த்தையை மௌனத்தில் இடறுகிறாய்.
உள்ளே நடைபெறும் நாடகம் திரைவிடும் வேளையில் மேடையில் தோன்றுகிறாய்.
தனித்தனி காயமாய் ரணப்பட தோணுதே.
விடைகளே கேள்வியாய் ஆகிறதே.
விடை கொடு விடை கொடு விழியே, கண்ணீரின் பயணம் இது.
என்ன மன்னிச்சிடு உத்ரா, என்ன மன்னிச்சிடு உத்ரா, என்ன மன்னிச்சிடு, என்ன மன்னிச்சிடு.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அந்த சம்பவ இடத்துல கிடைச்சிருக்கிற தடயங்களை வச்சு நாம
வாங்கய்யா, வாங்க.
வந்துட்டீங்களா நீங்க? ஃப்ரெஷ் ஆயிட்டு வாங்க, நான் உங்களுக்கு சாப்பாடு எடுத்து வைக்கிறேன்.
ஆதியும் Priya வும் கிளம்பிட்டாங்களா?
ஆமாங்க, அவங்க ரெண்டு பேரும் சீனுவும் கிளம்பிட்டாங்க. நீங்க முக்கியமான வேலையா வெளியில போயிருக்கீங்கன்னு நான் அவங்க கிட்ட சொல்லிட்டேன்.
பாரு, அவங்க இல்லாம வீடு வெறிச்சோடி கிடக்குது. இவ சோகமா இருக்கா, இவளும் ஏதோ யோசனையா இருக்கா. சரி, நான் ஃப்ரெஷ் ஆயிட்டு வரேன்.
சரிங்க.
உத்ரா சாப்பாடு சாப்பிட்டாளா? அது சரி, நான் ஆஃபீஸ் வேலையா வெளியே போகும்போது உத்ரா எங்கேயோ போறதை பார்த்தேன். எங்க போனா?
உத்ரா அவளோட வீட்டுக்கு போயிட்டா.
அவ வீட்டுக்கு போயிட்டாளா? அப்படின்னா இது அவ வீடு இல்லையா?
ஆனா அவளோட வீடு அதுதானங்க.
அவ அப்படி சொன்னா நீயும் போக விட்ட.
மாமா, நீங்க எங்க? நான் போய் உங்களுக்கு டீ போட்டு கொண்டு வரேன்.
அதுக்கெல்லாம் அவசியம் இல்லை. நான் வர வரைக்கும் கூட உன்னால காத்திருக்க முடியலல்ல. என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம நீயே சுயமா முடிவெடுக்கிற அளவுக்கு ஒரு பெரிய மனுஷி ஆயிட்டல்ல. நீ கிளம்பி வந்துட்டா என் மனசு வேதனைப்படும்னு கூட நீ யோசிக்கல. நீ பாட்டுக்கு உன் பொருட்களை எடுத்துக்கிட்டு வந்துட்ட.
சரி, நீ என்கிட்ட நடந்த எதையும் மறைக்காம வெளிப்படையா உண்மையை சொல்ல. இங்க பாரு, உன் மாமா மேல உனக்கு உண்மையிலேயே பாசம் இருந்ததுன்னா நடந்த எதையும் மறைக்காம என்கிட்ட வெளிப்படையா சொல்ல. என்ன நடந்ததுன்னு சொல்ல.
எதுவும் இல்ல மாமா, அந்த வீட்டுல இருந்து நான் நிரந்தரமா வந்துட்டேன்.
அதான் எதுக்காக வந்தேன்னு கேக்குற.
எதுவும் இல்ல மாமா, அந்த வீட்டுல நான் இருக்க கூடாதுன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். அது எதுவும் இல்ல மாமா. இனி நான் என்னோட வாழ்க்கை என் இஷ்டப்படி சந்தோஷமா வாழணும்னு ஆசைப்படுறேன். உண்மையை சொல்லணும்னா அங்கிருந்து என்னால தாராவை சரியாவே கவனிச்சுக்க முடியல.
உன் வாய் மட்டும்தான் பேசுது, உன் கண்ணு நீ மறைக்கிற உண்மையை எனக்கு காட்டுது. உத்ரா, நான் போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல சேர்ந்து 30 வருஷம் ஆச்சு. நீ என்கிட்ட உண்மை சொல்றியா பொய் சொல்றியாங்கிறத என்னால புரிஞ்சுக்க முடியாதா?
மாமா அதெல்லாம் விடுங்க, நான் எதுக்காக உங்ககிட்ட போய் சொல்ல போறேன்?
அதனாலதான் நீ உண்மையை சொல்லாம எதுக்காக என்கிட்ட பொய் சொல்லணுங்கிற. இங்க பாரு உத்ரா, உன் மனசுல எனக்காக ஒரு சின்ன இடம் இருந்ததுன்னா அது மேல சத்தியமா கேக்குறேன், என்கிட்ட என்ன நடந்ததோ மறைக்காம சொல்ல. எதுக்காக நீ வீட்டை விட்டு வந்துட்ட? ஏமா?
ஏன்னா அது உங்களோட வீடு மட்டும் கிடையாது மாமா, அது அக்காவோட வீடும் தான். அதுவும் இல்லாம அக்காக்கு நான் அந்த வீட்டுல இருக்கிறதுல விருப்பமே கிடையாது மாமா.
ஏன் தேவயானிக்கு
அத்தை, அத்தை நீங்க கவலைப்படாதீங்க அத்தை, எல்லாமே சீக்கிரம் சரியாயிடும். அதான் உத்ரா ஆண்டியை கூட்டிட்டு வர்றதுக்கு மாமா போயிருக்கார்ல, அவர் கண்டிப்பா அவங்கள கூட்டிட்டு வந்துருவாரு. நீங்க எதை பத்தியும் யோசிக்காதீங்க.
வர வர தேவயானிக்கு பைத்தியம் பிடிச்சு உன்னை வீட்டை விட்டு வெளியே அனுப்புறதுக்கு அவ யாரு? அந்த வீடு முதல்ல எனக்கு சொந்தம், அதுக்கப்புறம் தான் அவளுக்கு சொந்தம்.
மாமா மாமா நீங்க முதல்ல கோவப்படாதீங்க மாமா. நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நான் அந்த வீட்டுல நிரந்தரமா இருக்க முடியாது இல்லையா? என்னைக்கா இருந்தாலும் நான் அந்த வீட்டுக்கு திரும்ப வந்துதானே ஆகணும். அது நான் இன்னைக்கே வந்துட்டேன். இதுல என்ன மாமா தப்பு இருக்கு? அதுவும் இல்லாம அக்கா அந்த மாதிரி ஏதாவது பண்ணாங்கன்னா அதுல கண்டிப்பா ஏதாவது ஒரு அர்த்தம் இருக்கும். அதுல அர்த்தம் இல்லாம அவங்க அப்படி பண்ண மாட்டாங்க.
அவ அர்த்தத்தை தூக்கி குப்பையில போடு. முதல்ல உன் திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு என் கூட வர வழியை பாரு, மத்ததை அங்க போய் பேசிக்கலாம்.
மாமா மாமா நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்க.
சொன்னதை செய் உத்ரா.
மாமா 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 நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்க.
மாமா என் பேச்ச கேளுங்க, நான் சொல்றது கொஞ்சம் நீ
இங்க பாரு உத்ரா, நான் சொல்றதை நீ கேளுன்னு சொல்லிட்டேன்.
மாமா மாமா நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்களேன் மாமா.
அத்தை, நான் ஒண்ணு கேட்கவா?
ஆ,
நீங்க உத்ரா ஆண்டியை நினைச்சுதான் ரொம்ப கவலையா இருக்கீங்கல்ல? உத்ரா ஆண்டி திரும்பவும் இங்க வராத வரைக்கும் உங்க மனசு இப்படியே தான் இருக்கும்ல? ஆனா எனக்கு நம்பிக்கை இருக்கு அத்தை, மாமா உத்ரா ஆண்டியை கூட்டிட்டு வர போயிருக்காருல, அவர் கண்டிப்பா இங்க கூட்டிட்டு வந்துருவாரு.
அதனாலதான் நான் கவலைப்பட்டுட்டு இருக்கேன்.
மாமா நான் சொல்றதை நீங்க கொஞ்சம் ஒரு
இங்க பாரு உத்ரா, நான் ஒரு முடிவு பண்ணிட்டேன்னா அதுல இருந்து மாற மாட்டேன். அது உனக்கு நல்லா தெரியும்ல.
மாமா மாமா நான் சொல்றது கேளுங்க மாமா.
கிளம்பி வா, எதுவும் பேசாத.
என் மேல சத்தியமா நில்லுங்க மாமா. என் மேல சத்தியம் மாமா, என்ன மன்னிச்சிருங்க மாமா. இப்ப உங்களோட பேச்சு என்னால கேட்க முடியாது, என்ன மன்னிச்சிருங்க.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
நீங்க நீங்க உங்க மேல சத்தியம் பண்ணி என்ன இந்த வீட்ல இருந்து கூட்டிட்டு போனீங்க. இப்ப நான் என் மேல சத்தியம் பண்ணி நான் இந்த வீட்ல இருந்து வர மாட்டேன்னு சொல்றேன். என்ன மன்னிச்சிருங்க மாமா. நான் சொல்றது இப்ப நீங்க கேட்கணும் மாமா. நீங்க எனக்கு ஒரு வாக்கு கொடுக்கணும். நீங்க அக்காவை எதுவும் சொல்லக்கூடாது. அவங்க கிட்ட போய் திரும்ப என்ன கூப்பிட சொல்லி நீங்க வற்புறுத்தவே கூடாது மாமா. நீங்க வற்புறுத்த கூடாது.
நான் சொல்றத
இல்ல மாமா வேண்டாம். நீங்க என்ன பத்தி எந்த கவலையும் படாதீங்க. நான் ரொம்ப நல்லா இருப்பேன் மாமா. நான் நல்லா இருக்கேன் மாமா.
ஆனா நான் சரியா இல்ல உத்ரா, நான் சரியா இல்லங்கிறத நீ புரிஞ்சுக்க. நம்ம வீட்டை பொறுத்த வரைக்கும் நீ ஒரு முக்கியமான நபர், அதை நீ முதல்ல புரிஞ்சுக்க. நீ அங்க வந்து இருக்கிறது தான் உனக்கு நல்லது உத்ரா. அதுவும் இல்லாம எல்லாருக்கும் அதுதான் நல்லது.
அத்தை, கௌதம் ஃபோன் பண்றாரு.
ஆ, பேசுமா.
ஹலோ.
ஆ வித்யா, வீட்ல எதுவும் பிரச்சனையாகலையே?
இல்ல கௌதம், எல்லாம் சரியாயிடும் தான் எனக்கு தோணுது. அது மாமா உத்ரா ஆண்டியை கூட்டிட்டு வரத்துக்கு போயிருக்காரு. அப்புறம் உத்ரா ஆண்டியால மாமாவோட பேச்சு தட்டவே முடியாது. அநேகமா அவங்க இன்னும் கொஞ்ச நேரத்துல இங்க வந்துருவாங்க.
இந்த மாதிரி நேரத்துல நானும் வீட்ல இருந்திருக்கணும். ஆனா நான் என்ன பண்றது, இப்ப உடனடியா நான் சைட்டுக்கு போயே ஆகணும்.
கௌதம் பரவாயில்ல, நீங்க உங்க வேலையை கவனிங்க. நீங்க இது நினைச்சு கவலைப்படாதீங்க. இங்க என்ன நடந்தாலும் நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கேன். அப்புறம் கௌதம், நான் என்ன நினைக்கிறேன்னா உங்க லஞ்சை நான் உங்க சைட்டுக்கே அனுப்பி வச்சிரட்டுமா?
சரி.
ஆ சரி.
அத்த, எனக்கு என்ன தோணுதுன்னா கௌதமோட சைட்டுக்கே நாம லஞ்ச் அனுப்பி வச்சிடலாம்.
ஆனா லஞ்ச் நீ தானே எடுத்துட்டு போவ?
ஆமா அத்த, ஆனா
இந்த கஷ்டமான நேரத்துல நீ இங்கே இருக்கணும்னு நினைக்கிற, அப்படிதானே? இத பத்தி நீ கவலைப்படாத, நீ போ.
மேடம், சாரோட வண்டி வந்துருச்சு.
வந்துட்டாரா? ஆ, வந்துட்டீங்களா? உத்ரா, உத்ரா வரலையா?
இல்ல, நீ கொஞ்சம் உள்ளவா, உன் கூட நான் தனியா பேச வேண்டியிருக்கு.